சமீபத்தில் அண்ணன் கூட இந்த மூவிஸ் குறித்து பேசினாங்க. சினிமா பார்ப்பதை குறித்து மிக அழகாய் பேசினாங்க. நல்லா கவனிங்க, இன்றைக்கு அநேக கிறிஸ்தவருடைய குடும்பங்கள்ல இந்த சினிமா பார்க்கிற பழக்கம் ரொம்ப நார்மலைஸ் ஆயிருக்கு. படம் தானே பாஸ்டர், ஒரு மூணு மணி நேரம் என்டர்டெயின்மெண்ட் தானே பாஸ்டர், இதை பார்க்கறதுல என்ன பாஸ்டர் ஆக போகுது? நான் சில காரியங்களை உங்களுக்கு நான் சொல்றேன். ஏன் நம்ம சிந்தனையில அனுமதிக்கிறது ரொம்ப முக்கியம். முதலாவது நிறைய காரியங்கள் நான் பேசலாம். யூத் ரிட்ரீட்ல நான் இது குறித்து நிறைய பேசினேன். பட் ஒரு ரெண்டு மூன்று காரியங்களை மாத்திரம் உங்களுக்கு சொல்றேன். ஏன் வந்து இந்த சினிமா பார்ப்பது ஏன் நம்முடைய சிந்தனையை அழிக்கிறது என்பதை குறித்து நீங்க விளங்கிக் கொள்ளணும். முதலாவது, it desensitizes you. இது என்ன பண்ணிடும்னு சொன்னா, வன்முறையையும் கலவரத்தையும் கொலையையும் அது வந்து என்ன பண்ணிடும், அது ஒரு பெரிய விஷயமாவே காட்டாது. ஒரு ஸ்டாட்டிஸ்டிக் இப்படியாக சொல்லுகிறது, ஒரு சின்ன பிள்ளை before he graduates high school is exposed to sixty-five thousand acts of violence. ஒரு சின்ன குழந்தை பத்தாவது பள்ளியை தாண்டுவதற்கு முன்பதாக அறுபத்தைந்தாயிரம் வன்முறை காட்சிகளை அவன் கண்ணால பார்த்துட்டானா, பார்க்கிறான். இன்றைக்கு உலகம் இந்த வன்முறையும் ரத்தத்தையும், ஒரு காலத்துல ரத்தத்தை பார்த்தாலே ஒரு மாதிரி பயமா இருக்கும், ஐயோ பிளட். ஆனா இன்றைக்கு அவன் ஆடுற கேம்ஸ்ல இருந்து பாருங்களேன், அவங்க விளையாடுற விளையாட்டுகள்ல இருந்து பாருங்களேன், அடி ஒருத்தன் தலையில இருந்து ரத்தம் பிச்சுட்டு வெளியே போவோம், அதை பார்த்து சிரிக்கிறான் அவன். அவனுக்கு அது ஒரு கஷ்டமாவே இல்லை. It desensitizes you. இரண்டாவது, it promotes violence. வன்முறையை ஊக்குவிக்கிறது எதுன்னு சொன்னா சினிமா. எல்லாற்றை காட்டிலும் இது நம்ம ரொம்ப பேர் நம்ம யோசிக்கிறது இல்லை. ஒரு முக்கியமான காரியத்தை சினிமா செய்கிறது என்னவென்றால், மன்னிப்பு அப்படின்ற காரியத்தை மனிதனுடைய வாழ்க்கையிலிருந்து எடுத்து போட்டுருது. நல்லா விளங்கிக் கொள்ளுங்க, நம்முடைய கிறிஸ்தவ வாழ்க்கையின் அடிப்படையே எங்க தான் இருக்கு அப்படின்னு சொன்னா மன்னிப்புல தான் இருக்கு. ஃபர்கிவ்னஸ், மன்னிப்பு தான் நம்முடைய கிறிஸ்தவ வாழ்க்கையின் அடிப்படை. ஆனா இந்த சினிமா அதற்கு நேர் எதிரடையாய் வருகிறது. ஒரு திரைப்படத்துல அவங்க எதை காட்டுறாங்கன்னு சொன்னா, ஒரு ஹீரோவையும் ஒரு வில்லனையும் காட்டுறாங்க. இந்த ஹீரோ என்ன பண்றாருன்னா, கடைசி வரைக்கும் ஒரு அடி வாங்குவாரு. கடைசியில் இந்த வில்லன் வந்து பயங்கரமான கொடுமையான ஒரு காரணம் இருப்பான். கடைசியில் இந்த ஹீரோ வந்து வில்லனை கொன்றுவாரு. இதுதான் வந்து ஒரு ஒரு படத்தினுடைய கடைசி ஒரு இது ஒரு ஒரு இது ஸ்டோரி சப்ஜெக்ட் தான். கொஞ்சம் யோசிச்சு பாருங்க. லாஸ்ட் சீன்ல இந்த வில்லன் வந்து அடி வாங்குற நேரத்துல இந்த ஹீரோக்கு அப்பதான் வாய்ப்பு கிடைக்குது. கடைசியா வந்து கொல்ல போற நேரத்துல இந்த ஹீரோ பக்கத்துல வந்துட்டு அவனை கத்தி எடுத்து அப்படியே கொல்ல வந்துட்டு திடீர்னு கத்தி கீழே தூக்கி போட்டு கட்டி பிடிச்சி சோத்திரம் பிரதர், பிரைஸ் லார்ட் பிரதர் அப்படின்னா கிறிஸ்தவர்களே சொல்லுவாங்க, என்னடா படம் எடுத்து வச்சிருக்கிறான், குத்தி கொன்னு முடிப்பான்னு பார்த்தேன். ஏங்க, ஆனா அதை தாங்க யோசேப்பு செஞ்சாரு. அதை தாங்க பைபிள் நம்மளுக்கு சொல்லி தருது.
அவனை கொல்ற வேண்டிய அவனுடைய பதினோரு சகோதரர்களையும் அட்லீஸ்ட் பத்து பேரையாச்சு, பென்யமீனை விட்டுருங்க, இந்த பத்து பேர் அந்த தூக்கி வித்தானுங்க பார்த்தீங்களா? இவனுங்க பத்து பேரையும் கொல்றதுக்கு வாய்ப்பு கிடைச்சதுங்க. அந்த நேரத்தில் கட்டி பிடிச்சி பிரைஸ் லார்ட் பிரதர், சகோதரரே அப்படின்னு நான் பாருங்களேன், அதை தான் வேதம் கற்றுக் கொடுக்குது. ஆனா இவனுங்க என்ன கற்றுக் கொடுக்குறானுங்க? மன்னிச்செல்லாம் விட்டுறாத, கொன்னுரு. நல்லா கவனிங்க, நம்மை அறியாமல் வேதத்திற்கு புறம்பான சிந்தைகளை கொண்டு வர்றது என்னதுன்னா சினிமா, மூவிஸ். இதை இன்னைக்கு குடும்பமா உட்காந்து பார்த்துக்கிட்டு இருக்கோம். நான் சொல்றேன், இன்றைக்கு விசுவாசிகள் ஒரு தீர்மானத்தை எடுங்க. நம்ம ஒரு கவனம், நம்ம சிந்தனையில எதங்க அலோவ் பண்றோம் ரொம்ப ரொம்ப முக்கியம். இன்னைக்கு ரொம்ப வேதனையோட சொல்றேன், இன்றைக்கு சிறு பிள்ளைகளுக்கான ப்ரோக்ராம்ஸ் அப்படின்னு டிவியில போடுறாங்க. ஒரு காலத்துல சரி ஏதோ சின்ன பிள்ளைகளுக்காக போடுறாங்களே அப்படின்னு நம்மளும் அலோவ் பண்ணோம். இந்த டிஸ்னிலாம் நல்ல நல்ல காரியங்களை சில சின்ன பிள்ளைகளுக்காக போடுவாங்க. ஆனா இன்றைக்கு அதுல கவனமா இருங்க. இன்னைக்கு ரொம்ப வேதனை, இன்றைக்கு ரொம்ப ரொம்ப வேதனை. இந்த சின்ன பிள்ளைகளுக்கு என்று போடுற ப்ரோக்ராம்ஸ்ல அவ்வளவு வன்முறை, அவ்வளவு வேதத்திற்கு புறம்பான காரியங்கள். நான் சொல்றேன், சின்ன பிள்ளைகளுக்கு, நீங்க இதை நம்புவீங்களா தெரியல, சின்ன பிள்ளைகளுக்கு இன்றைக்கு வந்து ஒரு பையனும் பையனும் வந்து திருமணம் பண்றதையும் ஒரு பொண்ணும் பொண்ணும் திருமணம் பண்றதையும் இந்த ஓரின சேர்க்கை ரொம்ப நார்மலைஸ் பண்ணி, யாருக்கு தெரியுமா? பெரியவங்களுக்கு இல்ல, சின்ன பிள்ளைகளுக்கு. நீங்க ஒன்றை விளங்கிக் கொள்ளணும், என்னுடைய பிள்ளை எதை பார்க்கிறான். சும்மா ஒரு ஐபேடை கொடுத்துட்டு எதையாச்சும் பாருன்றது இல்லை. இன்னைக்கு நிறைய பேருக்கு இந்த ஐபேடும் இன்னைக்கு ஒரு டேப்லெட்டும் ஒரு லேப்டாப்பு ஒரு ஃபோனை கொடுத்துட்டு நம்ம வேலை செய்யறதுக்கு நம்மளுக்கு சாவுகுரியமா இவங்களுக்கு கொடுத்துட்டு போயிடுறோம். என்னத்தனா பாரு. நான் சொல்றேன், நீங்க கவனிங்க, அவன் என்ன பார்க்கறான், அவனுடைய ஹிஸ்டரியை போய் சர்ச் பண்ணுங்க. See, இன்றைக்கு அநேக காரியங்கள் நம்மளால் தடுக்க முடியாது பாருங்களேன். ஃபார் எக்ஸாம்பிள், நம்முடைய பிள்ளைகள் வந்து இன்னைக்கு டிஜிட்டல் வேர்ல்டில் வாழ்றாங்க. இந்த ஃபோன் ஆப்ரேட் பண்ற நம்மளை விட அவனுக்கு ஃபோன் நிறைய தெரிஞ்சு வச்சிருக்கான், நம்மளை விட டேப்லெட் நிறைய யூஸ் பண்றான் அவன், எல்லாமே அவங்க யூஸ் பண்றாங்க. ஆனா நீங்க கவனமா இருங்க. எங்க வீட்டுல இது வந்து ஒரு பழக்கமா வச்சிருக்கிறோம். ஜெரமி வந்து பார்ப்பான், ஆனா என் மனைவி அவன் பார்த்து முடிச்சோடனே போய் ஹிஸ்டரியில போய் செக் பண்ணுவான், என்னென்னலாம் பார்த்தான் அவன். இது நம்ம கண்ட்ரோல் பண்ணலன்னு வைங்களேன், ஒரு நாள்ல முடியாதுங்க. நான் சொல்ற பெற்றோர்கள் இன்றைக்கு சும்மா போனை கொடுத்து நீங்க பாட்டுக்கு சுத்திக்கிட்டு இருக்காதீங்க. இன்றைக்கு நம்மளுக்கு தெரியணும், ஆண்டவரே அவங்க மேல ஒரு ஒரு அக்கறை, ஆண்டவர் ஒரு பொறுப்பை நம்மளுக்கு கொடுத்துருக்கிறாரு. இந்த சின்ன வயசுல அவனுடைய சிந்தனையில எதை நம்ம புகுத்துக்கிறோம் அப்படின்றத குறித்து கவனமா இருக்கணும். ஏன்னா it will subdue his mind, it will suppress his mind. I'm sorry, அவனுடைய சிந்தையை அடக்கி ஆண்டுவிடும், அடக்கி ஆண்டுரும்.